ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரையில் தரையிறக்க வேண்டிய ஃப்ளைட்டை வந்து நதியில் தரையிறக்குன ஒரு கேப்டனை பற்றி நீங்கள் ப கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, அவர் தாங்க நம்ம கேப்டன் சல்லி சலின்பர்கர். நம்ம சல்லியும் அவரோட ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் ஜெஃப்ரி ஸ்கீஸும் கேக்டஸ் ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி நைனுங்கிற ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானத்தை நியூயார்க் ஏர்போர்ட் லகோடியாலேருந்து சியாட்டலுக்கு பறக்கறதுக்கு டேக் ஆஃப் பண்ணாங்க. டேக் ஆஃப் பண்ண ரெண்டாவது நிமிஷத்துலேயே ரெண்டு என்ஜின்லேயும் வந்து பறவை மோதி ரெண்டு என்ஜினுமே செயலிழக்க வச்சிருச்சு. அது நியூயார்க் மாதிரி கன்ஜஸ்டடாக இருக்கிற சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தோடனே ரெண்டு பைலட்ஸ்க்கும் பயங்கர ஒரு ஷாக். ஏன்னா இதில் எங்கே போய் மோதினாலும் ஏர்பிளேனில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் மட்டும் இல்லாமல் தரையில் இருக்கிறவங்க, பில்டிங்கில் இருக்கிறவங்க இத்தனை பேர் சாவாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தவருக்கு ஏடிசி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்னன்னா, பக்கத்தில் இருக்கிற டீட்ரபரோ அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட்டில் நீங்கள் லேண்ட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. அதுவும் முடியாதுன்றாரு. அப்புறம் நீங்கள் திருப்பி நியூயார்க்குக்கே வந்து லேண்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் முடியாதுன்றாரு. சரி, என்ன தான் பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது யாருமே எதிர்பார்க்காத விதமாக அவர் ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை சொல்கிறாரு. என்னன்னா, ஆமாம் நான் நதியில் தரையிறக்க போகிறேன் அப்படின்னு. இதை கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷாக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஐ மீன் அந்த நாள் வரைக்குமே வந்து கடலில் ஒரு நதியில் எங்கே லேண்ட் பண்ணவங்களும் எல்லாருமே வந்து உயிரோடு திரும்பினதா சரித்திரமே இல்லை. அந்த அதை சொன்ன ஏடிசியாக இருக்கட்டும், அது ஐ மீன் அதை சொன்ன பைலட்டாக இருக்கட்டும், ஏடிசி எல்லாருக்குமே இந்த உண்மைங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம கேப்டன் சலி சலின்பர்கர் அவரோட திறமை மேலே நம்பிக்கை வச்சு அழகாக ஒரு பறவை எப்படி வந்து நதியில் தரையிறங்குமோ அதே மாதிரி தரையிறங்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர், அவர் உட்பட நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரை வந்து எந்த வித இழப்பு உயிரிழப்பும் இல்லாமல் வந்து காப்பாற்றிருக்காரு. அப்போ கண்டிப்பாக இவர் நம்ம ஹீரோ தானே.